எல்லா டிஸ்பிளேல பார்க்கலாம் மேலே. தேவன் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். நீங்கள் பிரசங்க தலைப்பு ப்ளஸ் வாக்குத்தத்த தலைப்பு, தேவன் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவங்க ஒரு இது பார்க்குறோம், ஒரு மனுஷன் ஒரு பெரிய உயர்ந்த ஒரு இதில் நிற்கிறத பார்க்குறோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தை ரொம்ப ஒரு அழகான வார்த்தை, ரொம்ப ஒரு அருமையான வார்த்தை, ஒரு மகத்துவமுள்ள ஒரு வார்த்தை, ஒரு மகிமை உள்ள ஒரு வார்த்தை. தேவன் உன்னை எங்கே வைக்கிறாரா? உயர்ந்த அடைக்கலத்தை. இந்த வார்த்தை யார் சொல்கிறாருனாக்கா, ஒரு சாதாரண ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து அல்லது வந்து ஒரு ஆடு மேய்க்கிறதுலேருந்து வந்ததான ஒரு தெய்வ மனிதன் சொல்கிற வார்த்தை எழுத்து எடுத்துக்கொள்வோம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு மூணை வாசிக்கலாம்.
தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும்,
தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் ரட்சணிய கொம்பும்,
என் கேடகமும், என் இரட்சணிய கொம்பும், என் உயர்ந்த அடைக்கலமும்,
நான் உயர்ந்த என் என் உயர்ந்த அடைக்கலமும் புகலிடமும் என் இரட்சகருமானவர்.
என் புகலிடமும், என் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி
வல்லடிக்கு என்னை வல்லடிக்கு வயலன்ஸ்க்கு வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே.
நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே.
God is my high tower. தாவீது சொல்றாரு, God is my high high tower. யாரும் டச் பண்ண முடியாது, என்னை அடிக்க முடியாது, என்னை அழிக்க முடியாது. ஹை டவர்ல இருக்கிறேன் நான். எங்க இருக்கிறேன்? ஹை டவர். கீழெல்லாம் வந்து என்னை டச் பண்ண முடியாது. ஆண்டவர் என்னை மேலே வச்சிட்டாரு. நான் மேலே இருக்கும்போது கீழே யாரும் என்னை தாக்க முடியாது. பழைய காலத்துலலாம் வந்து மனுஷனை மேலே போய் தாக்க முடியாது. இப்போ ஹெலிகாப்டர், ஏரோப்ளைனு, ஜெட்டு, விமானங்கள், ராக்கெட்டுங்க, ஏவுகணைகள்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் எதுவுமே இல்லை பாருங்க. அப்போ சொல்கிறாரு, இது நான் மேலே போயிட்டேன், நான் மேலே இருக்கிறேன், கர்த்தர் என்னை மேலே கொண்டு போயிட்டாரு, என்னை யாரும் டச் பண்ண முடியாது. எனக்கா சொல்கிறது, என்னை வல்லடிக்கு நீக்கலாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. He saves me from the violence. என்னை ரட்சிக்கிறவர் அவரே. என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வச்சிட்டாரு. தாவீது பத்தி உங்களுக்கு தெரியும். ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது சாமுவேல் கூப்பிடும் பொழுது லைன்ல நிற்க வைக்கல அவங்க அப்பா. ஏன்னா ஆட்டு மேய்க்கும்படியாக போனவர் வர்றதுக்கு லேட்டாகும், லைன்ல நிற்க வைக்கல. அவங்கெல்லாம் ராஜ தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா நினைச்சாரு. ஆனா பரலோகத்தின் அப்பா நினைச்சார், அவன் தான் ராஜாக்கு தகுதி. ஆமே, சத்தமா தட்டுங்களே எல்லாருக்கும். ஆமே, அல்லேலூயா. ஆண்டவர் நினைக்கிறாரு. அவன் தூக்கின வந்து அவன் ஐ டவர்ல வைக்கிறாரான். எங்க வைக்கிறாரா? மேலே கை எல்லாம் கை நிறுத்துங்களேன். எங்க வைக்கிறான்? ஐ டவர்ல மேலே வைக்கிறாருங்க.
ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உன்னை மேலேயே வைப்பார். ஹல்லேலூயா. வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாகாமல். அந்த வார்த்தை ஏன் சொல்ற? அதெல்லாம் தாவீது இப்ப படிச்சிருக்கிறாருங்க. நியாயப்பிரமாணத்தை ஒவ்வொரு யூத பிள்ளைகளும் படிப்பாங்களாம். அது மாதிரி படிச்சிருக்கிற. அப்படி நம்மளாம் bible படிக்கணும். bible இல் என்ன சொல்கிறான் பாரு. இன்றைக்கி ஓகே வரல, நிறைய பேர் பிரதர்ஸ் வரல பாருங்க, வரணும். bible இன்றைக்கி என்ன வசனம் நம்மளுக்கு வருது, அதெல்லாம் பார்த்தா தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் வரும். ஐ டவலை கொண்டு போயிட்டா அப்படி. அதெல்லாம் தாவீது யாரும் கொ- கொல்ல முடியல. பூர்ண வயசு வரைக்கும் செத்தா, பூர்ண வயசு க- கழிச்சு தான் செத்தா அப்படியா. என்ன வயசா? பூர்ண வயசு. சவுல் அப்படி சாவுல பாருங்க. நிறைய நிறைய ராஜாங்க அப்படி சாவுல. அவனுக்கு மு- பின்னாடி இருக்கிற ராஜாங்கெல்லாம் அப்படி சாகல பாருங்க. பூர்ண வயசு வரைக்கும் சாகல பாருங்க. தாவீது ஒண்டி தான் பூர்ண ஆயுசு வரைக்கும் வாழ்ந்த. அப்படி இன்னும் கொஞ்சம் பேர் வாழ்ந்துக்கிறாங்க. முக்கியமா ராஜாக்களை சொல்றேன், ராஜாக்கள்ல. ஏன்னா என்னை எங்க வச்சுக்கிறார் ஆண்டவர்? சொல்லுங்க, ஐ டவர். சொல்லுங்க எல்லாரும், ஐ டவர்ல. கீழே எந்த சதியும் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. கீழே ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க ஆண்டவர்கிட்ட வரும் பொழுது, கர்த்தர் உயர்ந்த இடத்தை வைக்கும் பொழுது, எந்த வியாதியோ பிசாசோ மரணமோ ஆபத்துகளோ விபத்துகளோ எதுவும் டச் பண்ண முடியாது. சத்தமா சொல்லுங்களா ஆமேனே. விசுவாசிக்கும் பொழுது பெற்றுக்கொள்ளுகிறீங்க அந்த வார்த்தையை. ஹல்லேலூயா. இது ரொம்ப ஒரு அனுபவமா சொல்றாருங்க. இது சும்மா சொல்லுங்க, ரொம்ப அனுபவமா சொல்றாரு. என் ஆண்டவர் நாங்க வச்சிட்டாரு. வல்லடிக்கு தப்பு வைத்து எத்தனை பிரச்சனைகள் வந்துச்சு, எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை ராஜாக்கள், எத்தனை தேசங்கள், எல்லாவற்றையும் என்னை காப்பாற்றி எங்க வச்சுக்காரா? உயர்ந்த அடைக்கலத்துல. நீ சபைக்கு வர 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 கர்த்தர் உன்னை உயர்த்தி கொண்டே இருப்பாரு. ஹல்லேலூயா. உயர்த்தி கொண்டே இருப்பாரு. உடனே உயர்த்த மாட்டாரு, உடனே உயர்த்த மாட்டாரு. உனக்கு அந்த அருமை தெரியாது. போக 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 நீ ஆசுதமாகவே போகுவ. ஹல்லேலூயா. போக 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 வியாதி குணமாய்க்கொண்டே இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. போக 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 என்னப்பா விசுவாசத்துல வர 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 என்னப்பா பிசாசை ஜெயிச்சு கொண்டே இருப்ப. ஆமென். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதுல சொல்றாரு, ரொம்ப முக்கியமான வார்த்தை. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது, இதெல்லாம் இன்ட்ரோடக்ஷன் வசனம். ஒன்னு வாசிக்கலாமா?
என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும்.
என் தேவனே, தப் சத்துருக்கள் நிறைய இருக்கிறாங்க. தேசத்தை தேசம் ஆ- ஆ- தேசத்துல ஆளுகை பண்றாரு பாருங்க. சத்துருக்கள் நிறைய இருக்கிறாங்க. என் தேவனே தப்பு வையும் சத்துருக்களுக்கு. ஆ.
என்மேல் எழும்புகிறவர்களுக்கு
என் மேல் எழும்புகிறவர்களுக்கு.
என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும்.
கைத்தட்டலாமா? உற்சாகமா?
என்னை அவர்களுக்கு விலக்கி எங்க வைக்கணுமா? உயர்ந்த அடைக்கலத்தில் வையும் ஆண்டவரே. கேட்கிறாரு பாருங்க, கேட்கணும் நம்ம. என்னை வெய்யும் ஆண்டவரே. ஏன்னா அவர் உயர்ந்த அடைக்கலமானவர். பைபிளை போட்டுக்கிறது சங்கீதத்துல இது அப்படியே கை வச்சுக்க, அறுபத்தி அறுபத்தி ரெண்டு ஆறுல அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடை. தாவீது சொல்றாரு பதினெட்டு சங்கீதம் பதினெட்டு ஒண்ணுல அவரே உயர்ந்தவர். சங்கீதம் இருபது ஒண்ணுல அவரே உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் நாற்பத்தாறு ஏழு ஏழுல அவரே உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் நாற்பத்தாறு பதினொன்னு பொண்ணுல அவரே உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் நாற்பத்தெட்டு மூணுல அவரே உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ரெண்டுல அவரே உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஆறுல அவரே உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதுல அவரே உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டுல அவரே உயர்ந்த அடைக்கலம். எல்லாம் தாவீது சொல்றது. அவரே எனக்கு high tower. God is my high tower. ஒரு ஆமென் சொல்லுவோமா? இவ்வளவு வசனம் சொல்றாரு. இதெல்லாம் படிச்சோம்னா நமக்கு முடிஞ்சிடும். ஏழு மணிக்கு வேலைக்கு வேலைக்கு போக முடியாது. நீங்க இவ்வளவு வசனங்களை ஏன் சொல்றாரு? எல்லாம் அவர் ருசி பார்த்திருக்காருங்க. தேவன் அவர் கொண்டு போன விதத்தை. ஒரு ஆமென் சொல்லுங்க. சபையில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் அப்படியே படிச்சு அப்படியே மேலே வந்து பெரிய பெரிய படிப்பில் போய் பெரிய பெரிய வேலையில் உட்காரணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதான் ஹை டவரில் கொண்டு போகிற அர்த்தம் உங்களை. ஹல்லேலூயா. அது தாவீது சொல்றாரு சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதுக்கு வாசிங்க.
என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்களுக்கு
ஐயோ, என் தேவனே சத்துருக்களுக்கு என்னை தப்பி வையும். எலும்புவாங்க பாருங்க, உன் மேல எலும்புவாங்க, உன் மேல பொறாமப்படுவாங்க, குறை சொல்லுவாங்க, பொய் சொல்லுவாங்க, நீ அப்படி பண்ற இப்படி பண்றன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காதுல போட்டுக்காதீங்க, அதெல்லாம் யோசிக்க டைம் கொடுக்காதீங்க, கீழே விழுந்துருவீங்க. கீழே இருக்கிற மனுஷனை பார்க்காதீங்க, எப்ப மேல இருக்கிற ஆண்டவரை பாருங்க. சத்தமா தட்டுங்களே, தட்டுறது தட்டுறீங்க. ஆமென். கீழே இருக்கிற மனுஷனை பார்க்காதீங்க, கீழே இருக்கிற மனுஷனை பார்த்தா கீழே விழுந்து போவோம். மேல இருக்கிற ஆண்டவரை பாருங்க. ஹல்லேலூயா. அவர் உன்னை உயர்த்தி கொண்டே இருப்பாரு, உன்னை மேல கொண்டு போய் கொண்டே இருப்பாரு. ஆமென். ஆசீர்வாதத்துல வாசிமா விலைக்கு
என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும்.
ஏன் தலைப்பு வாசிங்க, டைட்டில் வாசிங்க. ஐம்பத்தொன்பது டைட்டில் அம்மா, ஐம்பத்தொன்பது டைட்டில்மா வாசிங்க.
சவுல் தாவீதை கொல்லுவதற்காக
சவுல் சவுல்
தாவீதை கொல்லுவதற்காக ஏவல் ஆட்களை அனுப்பின போது ஏவல் ஆட்கள்
ஆ ம் என்ன ஆட்களா? ஏவாட்கள், அடியாட்கள் சொல்றோம் நம்ம இதுல. ஏவாட்கள் போகப்பா தாவீதை கொண்டு வாங்கப்பான்னு ஏவாட்களை அனுப்பின போது அல்தசிலத்துக்கு என்னும் வாக்கியத்தில் வாசிக்கும் வாசித்த அவன் பாடின ராக தலைவனுக்கு ஒப்பித்த மித்தாம் என்னும் சங்கீதம்.
அல்தஷன் என்னும் வாத்தியத்தில் அவன் பாடின சங்கீதம்.
ஆட்களை கொல்றதுக்கு ஆட்களை அனுப்பும் பொழுது கூட்டம் கூட்டமான ஜனங்க தேடிங்கிறாங்க சவுல், சவுல் மூலியமா போய் தாவீது கொண்டு வந்துருங்கன்னு எதிர எழுதுறா பாருங்க. அந்த வார்த்தை அப்படியே எழுதப்படுது பாருங்க. என்னவா? சவுல் தாவீதை கொல்வதற்காக ஏவ ஆட்களை ஏவ ஆட்களை அப்பதான் ஜெபம் பண்ற அப்படி, அவர்கள் கைக்கு நான் என்ன பண்ணா தப்பு வீயும் ஆண்டவரே. கை தட்ட மாட்டேங்கிறீங்களே, அவர்கள் கைக்கு என்ன தப்பி வையும் ஆண்டவரே. இன்னைக்கு நம்ம பெரிய ஜெபம் பண்ணோம், வியாதிக்கு என்ன தப்பி வையும் ஆண்டவரே. ஏதோ ஏதோ வியாதி வருதான், ஏதோ வைரஸ் வருதுன்றாங்க நியூஸ்ல பார்க்கும் பொழுது. அங்க வருது, இங்க வருது, கேரளால வருது, சிங்கப்பூர்ல வருதுன்றாங்க. அப்படிதான் சைனால வருது வருதுன்னு சொன்னாங்க. கோவிட் நைன்டீன் சொல்றாங்க. அது இயரே வச்சுட்டாங்க. பத்தொன்பதாம் வருஷத்துல சைனால வந்து தப்பு பார்த்தா நம்மளுக்கு வந்துச்சுங்க, நமக்கு வந்துருச்சு. ஏவ ஆட்கள் வரமாட்டாங்க, ஏவ வைரஸ் வருது நம்மளுக்கு விரோதமா, நம்ம உயிருக்கு விரோதமா, நம்ம வாழ்றதுக்கு விரோதமாக, நம்ம ஆயுசுக்கு விரோதமாக. அதான் ஜெபிச்சிடணும், வந்து சர்ச்சில் உட்காந்து ஜெபிச்சிடணும். தாவீது ஜெபம் பண்றாரு பாருங்க. ஏவ ஆட்களை அனுப்பும் பொழுது தெரிந்து பாருங்க, தாவீது சொல்றாங்க, தாவீதே ஆட்களை அனுப்பிட்டாங்க. அப்பதான் சொல்ற அப்படியே, என்னை உயர்ந்த அடைக்கல வைத்தா அவங்களாம் யாரும் என்னை டச் பண்ண முடியாது ஆண்டவரே. ஆமென். உற்சாகமா பிரைஸ் the Lord. அதான் ஆண்டவர் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு. அதான் சொல்றாரு தாவீது, அவங்களாம் தேடி கண்டுபிடிக்க முடியலங்க, தாவீது கொல்ல முடியலங்க. எத்தனை முறை சாமுவேல் புத்தகத்துல படிச்சு பாருங்க, தாவீது கொல்ல முடியல, கொல்ல முடியல. அதான் தாவீது சொல்றாரு ரெண்டு சாமுவேல்ல, எனக்கு உயர்ந்த அடைக்கலம் ஆண்டவர் தாங்க. எனக்கு யாரு அடைக்கலம்? அதான் மேல படுக்குது, தேவன் என்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். ஐம்பத்தி ஒன்பதுல ஒன்பதாம் வசனம் வாசிங்க. அந்த ஐம்பத்தி ஒன்பது ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன்.
ம் ஆ ஆ
தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம்.
பாத்தீங்களா? தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். மறுபடியும் சொல்றா அப்படி. அடுத்து பதினாறு
பதினேழு.
பதினேழு வாசிங்க. பதினாறு பதினாறு வாசிங்க. பதினாறு.
நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன்.
நானும் பாடி
எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே
நெருக்கம் வந்துச்சு பாருங்க, அடியாட்கள் மூலியமாக உண்டான நாளிலே எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலம் ஆனீர்.
நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர்.
மூணாவது முறை வருது இந்த வசனம் இந்த அதிகாரத்துல. நாலாவது வாசிங்க, பதினேழு வாசிங்க.
என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன்.
என் பலனே பாடுவாங்க. சர்ச்சில் வந்து பாடணுங்க. நீங்களாம் பாருங்க, ஒன்றாவது போது பாடணும். நிறைய பேர் வரல பாருங்க. நோட்டீஸ் போகுது, தெருது, ஃபோன் பண்ணி சொல்றோம், பாடுறது வருது இல்லை. bible தாவீது சொல்றாரு, நான் என்ன பண்ண உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு கைத்தட்டலாமா உயர்ந்த அடைக்கலம், கிருபை உள்ள என் தேவனா இருக்கிறேன்.
கீர்த்தனம் பண்ணுவேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம்.
ஏன் இந்த அதிகாரத்துல நாலு முறை சொல்ற அப்படி? இந்த முப்பத்தொன்னு ஏன் அந்த அளவுக்கு பார்த்திருக்காருங்க ஆண்டவரை. சும்மா சொல்லுங்க, பொய் சொல்லுங்க. இந்த வார்த்தை விசுவாசித்தால் நீங்களும் இந்த மாதம் எங்க போவீங்க? உயர்ந்த அடைக்கலத்துல போவீங்க. ஆமென். படிப்புல, வேலையில, ஆரோக்கியத்துல, ஆசீர்வாதத்துல, தேவைகள் எல்லாவற்றிலும் எங்க போவா? உயர்ந்த அடைக்கலத்துல ஆண்டவர் கொண்டு போவார். ஆமென். நம்ம ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. ஆமென். உயர்ந்த அடைக்கலம். நல்லா சொல்லுங்கம்மா, கை உயர்த்த அவர் உயர்ந்த First point போவோம். நம்ம டைம் தே ஏ நம்ம எப்படி நம்ம உயர்ந்த அடைக்கலத்துக்கு போவோம்? சப்ஜெக்ட் போகும் பொழுது எப்படி நம்ம கொண்டு போவார்? அதுக்கு ஒரு சிறு டிப்ஸுங்க. சின்ன சின்ன காரியம் நம்ம செஞ்சால் போதுங்க, நம்மளை ஆண்டவரே கொண்டு போவார். படித்தா தான் பெரிய வேலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இப்போ கலெக்டர் ஆக முடியாது, ஐபிஎஸ் ஆனால் ஐபிஎஸ் படிக்கணும், கலெக்டருக்குன்னு கலெக்டர் படிக்கணும். அப்போ நம்மளாம் வந்து எப்படி நம்மளாம் உயர்ந்த அடைக்கலத்துக்கு போக முடியும்? படிப்பு குறைவு, வருமானம் குறைவு, இப்போ தான் ஆண்டுக்குள்ளே வந்திருக்கிறோம், நஷ்டங்கள் பாடுகள் அனுபவித்து இயேசு ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம எப்படி போக முடியும்? bible தான் சொல்லுது தெரியுமா? வாசிக்கல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு வாசினா, நாமத்தை தேவ நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே உயர்ந்த அடைக்கலம். எப்படி நம்ம போனால் ரொம்ப ஈஸியான வழி ஆண்டு bible வச்சிருக்காரு. நம்ம கூட தாவீது போல மாறணும்னா உயர்ந்த அடைக்கலத்துக்கு போனால் சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினாலு வாசிக்கலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வாசிக்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினாலு.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால்
வாஞ்ச வரணும், நம்ம ஆண்டவர் மேலே தாகம் வரணும். என்ன ஜெபம், எப்போ ஜெபம், காலை ஜெபிச்சிடணும், நைட்டில் ஜெபிச்சிடணும், உணர்ந்தது ஜெபம், என்னென்ன ப்ரேயருங்க எல்லாம் நம்ம பண்ணிடணும். அதான் வாஞ்ச. வாஞ்ச இருக்கிறபடினால
அவனை விடுவிப்பேன்.
விடுவிப்பேன்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறான்.
நாமத்தை அறிஞ்சிக்கணும் நம்ம. அவர் யாரு, நாமத்தை என்ன நடக்குது, என் நாமத்தை பிசாசுகளை துரத்துவீர்கள், அற்புதங்களை செய்வீர்கள். இயேசு சொல்றாரு, என் நாமத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. வேற நாமத்தை நம்ம பயன்படுத்த முடியாது. இந்த உலகத்தில் அதிகாரம் பேரை நம்ம பயன்படுத்த முடியாது. இந்த உலகத்தை பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க, சி மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய பெரிய அதிகாரம் இருக்கிறாங்க. அவங்க நாமத்தை நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் பொதுவாயிடுச்சு. ஆனா சொந்தம் இயேசு நாமம் ஒன்று தான் நம்மளுக்கு. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த அவன் நாமத்தை தெரிஞ்சுக்கணுங்க. என்னென்ன ஆகுது, என்னென்ன விடுதலை ஆகுது. ஏசு சொல்றாரு மார்க் பதினாறு பதினாலு, என் நாமத்தினால பிசாசுகளை, அது அவ்வளவு வல்லமையுள்ள நாமம். அது வியாதிகள் மாறுது. இயேசு நாம நைட்ல ஜெபம் பண்ண, இயேசு நாமத்துல இந்த வியாதி போ, இயேசு நாமத்துல இந்த பிசாசு போ, இயேசு நாமத்துல, இயேசு கிறிஸ்து நாமத்துல போ சொல்லும்போது அது போது. மோசே கேட்கிறா அப்படி, ஆண்டவரே நான் அனுப்புறியே எகிப்துக்கு, நீ யார் ஆண்டவரே, நீ யாருன்னு கேட்டக்கா நான் உன்னை பார்த்துட்டேன், அவங்களாம் உன்னை பார்க்கல, நான் சொல்றது தான் அவங்க கேட்பாங்க, நம்புவாங்க, நான் உன்னை என்ன சொல்றது அப்படின்னு சொல்லும் பொழுது வா வாசிக்கலாமா? ஆண்டவர் மோசே கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தை நீ கேட்குறியா அப்படின்னு சொல்லி வாசிக்க. மூணாம் அதிகாரத்தில், யாத்திராகமம் மூணாம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். பத்தாம் வசனம் வாசிங்க.
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழை
ம் பதிமூணு வாசிக்கலாம். அப்பொழுது மோசே தேவன் நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய்
அப்பொழுது உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள்
ம் ம் அவருடைய நாமம் அவருடைய நாமம் என்ன என்று
அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றார்.
அவர் என்னிடத்தில் கேட்டால் என்ன சொல்லுவேன்? கேட்கிறாரு, என்ன ஆண்டவர் போய் சொல்றது, நீங்களே சொல்லிடுங்க எனக்கு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறேன். ஒரு கை தட்டலாமா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறேன். அடுத்து சொல்றாரு, உன் தே- உன்னுடைய வாசிங்க, அடுத்த கீழே வாசிக்கிறோம், வாசிங்க, அதே வாசம் வாசிங்க. நான் ஆபிரகாமின் தேவனும் இருக்கு.
ஆபிரகாமின் தேவனும்
பதினாலு வாசிங்க, பதினாலு. அதற்கு தேவன் இருக்கிற
அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லுவாயாக என்றார்.
சொல்லி இருக்கிறேன் ஆ, சொல்லுவாயாக. பதினஞ்சு வாசிக்க. மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின், பாத்தீங்களா, அவருடைய பேரை, மனுஷனுடைய பேரை ஆட் பண்றா.
மேலும் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற
அப்படி இவங்களாம் நான் பாதுகாத்தேன், இவங்களாம் நான் உயர்த்தினேன், இவங்களாம் நான் ஆசீர்வதிச்சேன், இவங்களாம் தப்பிக்க வச்சேன், இவங்கெல்லாம் நடத்துறவங்களாம் உங்க முற்பிதாக்கள், அவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்க, என் மூலியமா தான் வாழ்ந்தாங்க, அவங்க பேரை போய் சொல்லு. நம்ம தெரிஞ்சுக்கணும். அதான் நான் பாடுறோம், ஆபிரகாமின் தேவனு பாடுறோம். ஹல்லேலூயா. தேவ நாமத்தை நல்லா அறிஞ்சிக்கும் பொழுது நம்மளுக்கு விடுதலை கிடைக்குது. உயர்ந்த நிலையை கொண்டு போறார் ஆண்டவர். தேவ நாமத்தை தெரியாம இருக்காதீங்க, எல்லாம் பயன்படுத்தணும். ராத்திரில எழுந்திருக்கும் போது பயன்படுத்தணும், படிக்கும் பொழுது பயன்படுத்தணும், வேலைக்கு போகும்போது பயன்படுத்தணும், வண்டியில் ஓட்டும் பொழுது பயன்படுத்தணும், ஜெபிக்கும் போது பயன்படுத்தணும். அவர் நாமத்தை உயர் உயர்த்த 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 அவர் நம்மளை உயர்த்தி கொண்டே இருப்பாரு. ஹல்லேலூயா. அவர் நாமத்தில் அவ்வளவு வல்லமை உண்டு, விடுதலை உண்டு. சொல்லிக்கொண்டு போன டைம் ஆயிடுது. ரெண்டாவது பாயிண்ட் போவோம். என்னன்னாக்கா, கர்த்தரை நம்புவதால நம்மளுக்கு உயர்ந்த அடைக்கலம். ஹல்லேலூயா. வாசிக்கலாமா? கர்த்தரை நம்புவதால் உயர்ந்த அடைக்கலம். வாசிக்கலாம், வாசிக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு சங்கீத நீதிமொழிகள் இருபத்தொன்பது இருபத்தஞ்சு. நீதிமொழி இருபத்தொன்பது இருபத்தஞ்சு. நீதிமொழிகள் இருபத்தொன்பது இருபத்தஞ்சு.
மனுஷனுக்கு பயப்படும் பயம்
மனுஷருக்கு பயப்படும் பயம் கண்ணி ஆபத்துல மாட்டிக்குவோம், கண்ணியை வருவிக்கும்.
கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ
கர்த்தரை நம்பணுங்க, வார்த்தையை நம்பணுங்க, விசுவாசத்தை நம்பணுங்க, பரிசுத்தத்தை நம்பணுங்க. நம்பும் பொழுது நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்.
உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் மேல கொண்டு போய் வைக்கிறாராம். ஏன்? என் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடினாலே. ஹல்லேலூயா. அடுத்து பார்க்கிறோம், என்னை நம்புகிறபடினாலே. ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, நீங்க தான் ஆண்டவரே. உட்கார்ந்து முட்டி முட்டி போட்டுடணுங்க, அழுவணுங்க, ராத்திரில அழுது ஜெபிக்கணுங்க, கண்ணீர் விடணுங்க. இது எனக்கு தேவை ஆண்டவரே, இது எனக்கு வேணும் ஆண்டவரே. கண்ணீர் விடும் பொழுது அவரு பாப்பாரு, என்னையே நம்பிக்கிற, நான் தான் ஒன்று செய்யணும். அவர் செஞ்சிருவாருங்க, அவருக்கு ஈஸி அது. ஹல்லேலூயா. அவர் பெருசா இல்லை, லேசான காரியம். என்ன காரியம் அவருக்கு?
லேசான.
bible எல்லாம் அப்படிதான் வாங்கியிருக்கிறாங்க, நம்பி தான் அற்புதங்கள் பெற்றுக்கிறாங்க, நம்பாம பெற்றுக்கல. ஒரு மனுஷன் சொல்றாங்க, இந்த டாக்டர்கிட்ட போங்கன்னு, அந்த டாக்டர் நம்புறோம் இல்லையா? அந்த டாக்டர் நம்புறோம், நம்புறோமா இல்லையா? நான் டாக்டரை பார்த்துருப்போம், நாலு டாக்டரை பார்த்துட்டு இவங்க சொல்லுவாங்க, அஞ்சாவது டாக்டர் அல்ல மூணாவது டாக்டர் சொல்லுவாங்க. சொல்லும் போது நம்பிக்கை வச்சு போறோம் பாருங்க.
ஏன் அதே போல தான் நான் நம்பணும். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு இதை செய்வார். ஹல்லேலூயா. மூணாவது பார்க்கலாம். மூணாவது பாயிண்ட், எளியவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். எளியவனை, நம்ம எளிமையா இருக்கணுங்க, பெருமையா இருக்கக்கூடாது. பெருமை உள்ளவருக்கு தேவன், வாசிக்கலாம். பெருமை தேவன் எதிர்த்து நிற்கிறாங்க, வாசிக்கலாமா? எளியவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி ஏழு நாற்பத்தி ஒன்னு. சங்கீதம் நூத்தி ஏழு நாற்பத்தி ஒன்னு. சங்கீதம்.
எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து
எளியவனையோ சிறுமங்க சிறுமனில் எடுத்து
உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து
உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து வம்சங்களை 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 his families like a flock.
அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார்.
வம்சங்களை என்ன பண்ணுவானா?
மந்தையைப் போலாக்கி
மந்தையை போல கூட்டமாய் மாத்துவாரு. மந்தைகளை கூட்டமாய் மாத்துவாரு. மந்தங்களை மந்தையை மந்தையை போல மாத்துவாரு. எப்போ? எளியவனை. ஒன்னு சிங்களா bible சொல்லுது, ஆபிரகாம் ஒருத்தனா வந்தா அப்படியா, கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாராம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. வானத்து நட்சத்திரங்களை போல மாத்தினார். இயேசு சொல்லப்படுது, அவன் ஒருவனா இருக்கையில் அவன் அழைத்தாராம். ஒருவனா இருக்கையில் எளியவனை, ஏழ்மை நிலைமையில இருக்கும் பொழுது, படிப்பு குறைவா இருக்கும் பொழுது ஞானத்தை ஆண்டவர் அதிகமாக கொடுக்கிறார். ஆமென். அதை பலவீனரை தெரிந்து கொள்ளலாம், பலவீனரை தெரிந்து கொள்ளலாம். பவுல் கொரிந்தியர்ல சொல்லும் பொழுது பயங்கரமா சொல்றாருங்க, எளியவனை. சாமுவேல் ரெண்டாவது மதியில் அண்ணால் சொல்றா அப்படி, என்னை எளிமை ஏழ்மையிலிருந்தே தூக்கி வந்தீங்க ஆண்டவரே. ஏன்னா குழந்தையில பாருங்க, நிறைய பேர் சொல்றாங்க, நான் ஏழ்மையிலிருந்து ஆண்டவர் தூக்கி எடுத்தாரு. உயர்ந்த இடத்துல வைக்கிறார் ஆண்டவர். வாசிக்கலாமா? எளியவனை சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த வைத்து அவன் வம்சங்களை என்ன பண்றான்?
உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து மந்தையை போலாக்கி.
ஆசீர்வதிக்கிறான். மந்தையை போல. பிள்ளைகளை அதிகமாக பெற்றெடுத்துக்குங்க. இந்த வசனத்துக்காகவே சிங்கிளாவே இருக்காதீங்க. உன் குடும்பம் கொஞ்சம் பெருசாகட்டும். ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. உன் குடும்பம் என்ன ஆகட்டும், கொஞ்சம் பெருசாகட்டும். பெரிய குடும்பம் மாத்தி காட்டுங்க. உங்களுக்கு ஒரு சேனை இருக்கட்டும். அல்லேலூயா. ஒரு குடும்பம் இருக்கட்டும், தனியாகவே இருக்காதீங்க. bible பிரகாரம் நான் விசுவாசிக்கணும். எளியவனை கர்த்தர் உயர்த்துகிறார். சர்ச்சுக்கு வந்து ஜபிச்சிருந்தங்க, ஆண்டவரே அப்படின்னு சொன்ன அவர் உயர்த்துகிறார். இயேசு பிரசங்கம் பண்றாரு மத்தேயுல வந்து மலை பிரசங்கத்துல அஞ்சு மூணு வாசிங்க. அஞ்சு மூணு.
ஆவியில் ஆவியில் எளிமை உள்ளவர்கள்.
ஆவியில் எளிமை, ஆவியில் எளிமையா இருக்கணும், தாழ்மையா இருக்கணும். சரிங்க, ஸ்தோத்திரங்க, ஆச்சுங்க, பண்றங்க. அது எளிமை வரணும், பெருமை வரக்கூடாது. விடுக்கு விடுக்குன்னு பேசி கத்தி புரிஞ்சு கொள்ளாம திட்டி சண்டை போட்டு பகை பண்ணின்னு வாழக்கூடாது. எளிமையா வாழணும். எப்படி வாழணுமா?
எளிமை.
முதல் வார்த்தை அதை சொல்றாரு பிரசங்க, மலை பிரசங்கத்துல. அதுக்கப்புறம் தான் எல்லாம் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எளிமையை கத்துக்குங்கன்றாரு. எளிமையா வாழ கத்துக்குங்க. ஆவியில பெருமை இல்லை, எதுவுமே இல்லைன்னா கூட பயங்கர பெருமையா வாழ்றாங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகம் அப்பதான் போக முடியும்.
பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
வசதி வர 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 நெஞ்சில பெருமை வரக்கூடாது, நெஞ்சில கண்ணில் மேட்டிமை வரக்கூடாது. அப்படியே எளிமையா இருக்கணும். அப்பதான் இன்னும் ஆசீர்வாதங்களை ஆண்டு கொடுத்து கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. உயர்த்தி கொண்டே இருப்பார். உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டோன்னு சொல்லி பெருமை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாரு. அதில் bible சொல்லுது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்னவா பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
பாக்கியவான்கள்.
அப்படின்னா உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. எளியவனை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். அப்போ நம்ம உயர்ந்த அடைக்கல போனால் நம்மளுக்கு மூணு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி பார்க்கலாம்? ஆ என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? நாமத்தை அறிந்திருக்கணும். வாஞ்சியா இருந்து அவர் நாமத்தை மேலே பாருங்க, அவர் நாமத்தை என்ன பண்ணுமா? அறிஞ்சுக்க. ரெண்டாவது என்ன பண்ணோம்?
நம்பு.
நம்பணும். ஆண்டவர் ஆண்டவர் வார்த்தையை நம்பணும். அது இன்னும் நிறைய அதுக்கு வசனங்கள் சொல்லி போனால் நம்மளுக்கு இந்த டைம் முடியாது. அடுத்து என்ன பண்ணோம்? எளிமையா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
எளிமை.
எளிமை. எளிமை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தரிசனத்தில் கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி கீழேருந்து மேலே வந்து என்ன பண்ணுவோம்? உயர்ந்த அடைக்கலத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. வாசிக்கலாமா பைபிளில்? ஒன்று சாமுவேல் புஸ்தகம் கன்க்ளூஷன் பண்ணுவோம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம், ரெண்டு சாமுவேல் புஸ்தகம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம், ஃபர்ஸ்ட் இதுக்கு வருவோம். ரெண்டு சாமுவேல் இரு இருபத்தி ரெண்டு மூணு, ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு.
தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும்.
தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் ரட்சணை கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர். God is my high tower. யாரும் டச் பண்ண முடியாது. ஆமென். சவுலு சவுல் ஏவ ஆட்கள் யாருமே டச் பண்ண முடியாது. அப்சலேம் வந்தா அப்படி கூட பிறந்த தன் சொந்த பிள்ளை, வீட்டில் இருக்கிற அரண்மனையில் இருக்கிற பிள்ளையே எல்லா டெக்னிக்கலும் தெரியும் பாருங்க. அப்பா கொல்றதுக்கு சீக்கிரம் கொண்டுடலாம், அப்பா கொண்டுனா சீக்கிரமா கொண்டுடலாம். ஆனா பாருங்க, கொல்ல முடியல பாருங்க. அப்சலேம் தான் மாட்டிட்டா அப்படி. எங்க கர்வாலி மரத்தை மாட்டி அந்த அந்த தொங்குனா அப்படி. ஹல்லேலூயா.
பாத்தீங்களா? கர்த்தர் உயர்ந்த அடைக்கலம்.
அடைக்கலம்.
சும்மா சொல்லுங்க, நீங்கள் இந்த வார்த்தை சொல்ல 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 கர்த்தர் உங்களை மேலே உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு போய். கரங்களை தட்டி கர்த்தரை உயர்த்துவோமா, மையப்படுத்துவோமா? ஆளாளு எல்லாம் எழுந்து நிற்போமா? ஆண்டவர்கிட்ட கேட்போமா? ஆண்டவரே என்னையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வையும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சொல்லுமா, என்னையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வையும் ஆண்டவரே. கேளுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் ஆண்டவரே அவர்களையும் உயர்ந்த நிலைமை கொண்டு வாங்க ஆண்டவரே. அப்போ அவர்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மரணம் தொடக்கூடாது, வியாதி தொடக்கூடாது அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சொல்லுங்க, வைரஸுங்க தொடக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே, செபிக்கிறோம். இந்த வார்த்தையினால ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வார்த்தை மூலியமாக ஒவ்வொருவரையும் உயர்த்துங்க ஆண்டவரே, உயர்த்துங்க. நம்பிக்கை தாங்க ஆண்டவரே, நம்பிக்கை தாங்க. போம் நாமத்தை இன்னும் பார்க்கட்டும் ஆண்டவரே, விசுவாசிக்கிட்ட ராஜா இன்னும் எளிமையை கற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே, எளிமைக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.